அப்படியே துணைக்கலன்னு சொல்லுங்க அவரு யாருங்க அவரு செகண்ட் ஹஸ்பண்ட் டூ மச் தாத்தா

Terima kasih. Terima kasih, kira-kira abang. Hei. அவன் பார்வைக்கு என்ன அர்த்தம் புரியுதா இது வரப்ப நடக்கிற விஷயம் தானே தாத்தா அப்படி என்ன அவர் பார்வை புதுசா அர்த்தத்தை கண்டுபிடிச்சிருக்க என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்களா இல்லையான்னு பார்வையே கேட்டு போறான் அப்பண்ட அப்பன் தாத்தாண்ட வந்துருச்சு தாத்தா கல்லு மாதிரியே அப்படி

நான் ஒரு கல்யாணத்துக்கு சொன்னேன்னு என்னன்னா அம்பது கல்யாணத்தை கேக்குறேன் வெயிட் கேட்டா தானே வெற்றி சரிடா சரிடா ஆஹ் ஒத்துக்கு வை கேட்கா தேங்க் யூ தாத்தா தயஷ் சந்திர தைச்சந்திர என்னய்யா தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டா என்ன கனவா ஆஹ் உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கு சீக்கிரமா கணவனுமே நேரடியா வந்துட்டாளா ஹோ இன்னைக்கு இன்னு பார்த்தே கூட பண்ணலையே என்ன பண்றது தேவதை தேவதா நீங்களே சட்டத்தை உனக்கு யாரும் சொன்னது ஒன் ஆப் தி பெஸ்ட் லாயர் சார் பேரு ஜோதி நான் அவங்கல பாதி

என்ன வளரப்பா இல்ல கேஷா செக்கான கேட்டுக்கிறேன் கேஷ கொடுங்கப்பா ஓகே வார்த்தைய விட்டீங்களா வார்த்தையை விட்டீங்களே அம்மா